Sri Amman impon works Amman ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம ரெண்டு மோதிரம் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொன் மோதிரம். ஐம்பொனில் வந்து கருநீலக்கல்லும் ஒயிட் ஜர்க்கானும் வச்ச அந்த ஐம்பொன் மோதிரம். ரெண்டாவது இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளியில் செஞ்சதுங்க, பியூர் வெள்ளியில். கருநீலம் ஒயிட் ஜர்க்கான் மரகத பச்சை. சரிங்களா? இது வந்து ஜாதகத்தின் அடிப்படையில் நம்ம செய்யறதுங்க. கருநீலம் ஒயிட் ஜர்க்கான் அப்படிங்கிறது, கருநீலம் வந்து சனீஸ்வர பகவானுக்குரியது, ஒயிட் ஜர்க்கான் அப்படிங்கிறது சுக்கிரனுக்குரியதுங்க. ரெண்டாவது இருக்கிற மோதிரம் வந்து பார்த்திங்கன்னா கருநீலம் ஒயிட் ஜர்க்கான் மரகத பச்சை. அதாவது சுக்கிரன், சனி, புதன் இந்த மூன்று கிரகங்கள், முக்கூட்டு கிரகங்கள், மூன்று கிரகங்களுக்குரிய ரத்தினங்கள். இது சுக்கிரன் சனி ரெண்டு கிரகங்களுக்குரிய ரத்தினங்கள். சுக்கிரன் சனி அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் சனி இணைவு அப்படிங்கிறது அதுக்கு பேர் லட்சுமி யோகம் அப்படின்னு பேர். பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி அப்படின்னு ஒரு அர்த்தம் உண்டு. சுக்கிரன் சனி சேர்க்கை இருக்குது ஒருத்தர் ஜாதகத்தில் அப்படின்னா திருமணத்திற்கு பிறகு பொருளாதாரத்தில் பெரும் வளர்ச்சி அடைவார், தொழில் சிறப்பாக இருக்கும். சுக்கிரன்னா திருமணத்துக்குரிய கிரகம், சனினா தொழிலுக்குரிய கிரகம். இப்படி நிறைய விளக்கங்கள்லாம் இருக்குங்க. அதே போல் வந்து சுக்கிரன் சனி புதன் அப்படிங்கிறது இந்த மூணு கிரகத்துக்குரிய ரத்தினங்கள் வந்து நம்ம வச்சுருக்கிறோம். சரிங்களா? இது ஏன் வச்சோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு விளக்கங்கள் வந்து நாங்கள் கொடுக்க வேண்டியிருக்கு நண்பர்களே. அதாவது நண்பர்களே, உங்களுடைய ஜாதகத்தின் அடிப்படையில் யோகாதிபதிகளை நீங்கள் கெட்டியாக பிடிச்சுக்குங்க. உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையில் யோகாதிபதிகளை யார் ஒருவர் சரியானபடி பயன்படுத்துகிறார்களோ அவர்களே மிகப்பெரிய பாக்கியவான்கள், யோகவான்கள். இன்றைக்கி உங்களுக்கு தெரிஞ்சு மிகப்பெரிய ஒரு ஒரு புகழில் இருக்காங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலில் இருக்காங்க, அவங்க தொழிலில் வெற்றி மேலே வெற்றி அடைஞ்சிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா கட்டாயம் அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அவர்களுடைய யோகாதிபதிகளை வலிமைப்படுத்தியிருப்பாங்க. அது எப்படி வேணாலும் வலிமைப்படுத்திக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி யோகாதிபதிகளை நீங்கள் வலிமைப்படுத்தும் பொழுது வெற்றி உங்கள் வாசக்கதவை தட்டும். சரிங்களா? சரி, யார் யோகாதிபதிகள்? யோகாதிபதிகள்னா யார் அப்படின்னா பாருங்க, லக்னாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, பாக்கியாதிபதி. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அப்படின்னா அதிர்ஷ்டம் அப்படின்னு அர்த்தம். பாக்கியாதிபதி அப்படின்னா கொடுப்பனை அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு என்ன கொடுப்பனை இருக்குது?
அப்படின்னு சொல்கிறாங்களா, அவங்க என்ன கொடுத்து வச்சோம்பா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அதுதான் அந்த பாக்கியாதிபதியினோட வேலை. இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அப்படின்னா என்ன? பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னா பாருங்க, நம்ம முன்னோர்கள் செய்த புண்ணியத்தினால் நம்ம நாம் அனுபவிக்கக்கூடிய யோகங்கள், அது சொத்துக்களாக இருக்கலாம், பதவியாக இருக்கலாம், வேற செல்வாக்காக இருக்கலாம், வேற ஏதாவது ஒரு எந்த வகையிலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை தேடி வந்து அது வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தருகிறது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதி. சரிங்களா? இவங்களுக்கு எப்படியெல்லாம் நீங்கள் அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியும் நீங்கள் பலப்படுத்தலாம் அப்படின்னா, முதல்ல உங்கள் ஜாதகப்படி யார் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கிரகங்கள் யார் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்குங்க. புரியுதுங்களா? அந்த யோகாதிபதி யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அந்த யோகாதிபதிக்குரிய நிறங்கள் நீங்கள் பயன்படுத்தலாம். நீங்கள் அணியக்கூடிய ஆடைகளில், உங்கள் வீட்டுக்கு அடிக்கக்கூடிய அந்த பெயிண்ட்டு அது சம்பந்தமானது, நீங்கள் வச்சிருக்கிற வண்டி வாகனங்கள், அணியக்கூடிய உடை, இது மாதிரி விஷயங்களில் அந்த நிறங்களை நீங்கள் பயன்படுத்தலாம். ஒன்றாச்சுங்களா? ரெண்டாவது தானியங்கள். தானியம்னா எப்படி பயன்படுத்தலாம்? உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்க. இப்போ குரு வந்து உங்களுக்கு வந்து யோகாதிபதியாக இருக்கார். உங்கள் ஜாதகப்படி அவர் கொஞ்சம் பலம் கம்மி கம்மியாக இருக்காருன்னு வச்சுங்களேன். பலம் குறைவு அப்படின்னா ஆறு எட்டு பன்னெண்டில் மறைவு, நீசம், அஸ்தங்கம், வக்கரம், பாவங்களுடைய சேர்க்கை, இந்த மாதிரி பலது வரும். புரியுதுங்களா? அது வந்து உங்களுக்கு ஜோ ஜோசிகாரை கேட்டீங்கன்னு சொல்லிடுவாங்க. அப்போது அந்த கிரகங்குரிய தானியங்கள். சரி, இப்போது குரு குணான தானியம் எது? சுண்டல், சரிங்களா, பொட்டுக்கடலை, இந்த மாதிரி எல்லாம் குருவுக்கு உண்டானது. அந்த தானியங்களை நீங்கள் வந்து உணவாக பயன்படுத்திக்கலாம். ரெண்டாவது தெய்வங்கள். அப்போ குரு குணான தெய்வம் எதுங்க? தட்சிணாமூர்த்தி, நவகிரகத்தில் குரு பகவான், உங்களுடைய குரு குருநாதர், இவங்களெல்லாம் நீங்கள் வந்து வணங்கிக்கலாம். சரிங்களா? சித்தர்கள். அப்போ யார் வந்து குரு பகவானுக்கு வந்து சித்தர்களாக யார் வர்றாங்க, அந்த நட்சத்திரத்தில் யார் பிறந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். விலங்குகள், ஒவ்வொன்றிலையும் விலங்குகளும் இருக்குதுங்க. இப்போ பாருங்க, குருவுக்கு பாருங்க, தானியத்தில் என்ன பார்த்தோம் நம்ம? சுண்டல்னு பார்த்தோம். இதே குருவுக்கு விலங்குன்னு பார்த்தீங்கன்னா யானை. சரிங்களா? அந்த மாதிரி விலங்குகளாகவும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி ஒரு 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 ஃபோட்டோ வச்சுக்கலாம், ஒரு பொம்மை மாதிரி ஒன்று வச்சுக்கலாம். உங்கள் யானைக்கு போய் நீங்கள் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம், அதுக்கு தீவனங்கள் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில். அடுத்தது பறவைகள். சரிங்களா? பறவைகள் அப்படிங்கிறதும் நம்மளுடைய யோகாதிபதிக்குரிய அதிர்ஷ்டத்தை தர தரக்கூடிய ஒரு பறவைகள் அப்படிங்கிறது இருக்குது. அதிதேவதைகள் அப்படின்னு இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு உண்டான அதிதேவதைகள். இப்போ குருனா குரு நட்சத்திரம், புனர்பூசம் இருக்குது, விசாகம் இருக்குது, பூரட்டாதி நட்சத்திரம் இருக்குது.
இந்த மாதிரி குருவோட நட்சத்திரத்துக்கு உண்டான அந்த மாதிரி ஒரு அதிதேவதைகள் யார் அப்படிங்கிறத நம்ம வணங்கிக்கலாம். சரிங்களா? அடுத்தது காய்கறிகள். காய்கறிகளில் வந்து எதை நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போ ஒன்று உதாரணத்துக்கு பாருங்கள், உங்களுக்கு வந்து புதன் கொஞ்சம் பலம் கம்மியாக இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ புதனுக்கு உண்டான நிறம் எதுங்க? பச்சை. புதனுக்கு உண்டான தானியம் வந்து எதுன்னு சொல்கிறோம்னா பச்சை பயிறு. புதனுக்கு உண்டான தெய்வம் யார் சொல்லலாம்? பெருமாள். அந்த நட்சத்திரத்தில் பிறந்த சித்தர்கள், விலங்கு, சரிங்களா? விலங்குகள், பறவைகள் அப்படிங்கிறது அதிதேவதைகள் அப்படிங்கிறது. அதிதேவதை அப்படின்னா நட்சத்திரத்து பிரகாரம் வரும். எப்பவுமே நீங்கள் அதிதேவதைகள் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி எங் யாருடைய சாரத்தில் இருக்கிறாரோ அதனுடைய அதிதேவதை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரிங்களா? அப்போ காய்கறிகள்லாம் எதுங்க? வெண்டைக்காய், இந்த மாதிரி காய்கறிகள்லாம், பச்சை காய்கறிகள் எல்லாமே உங்களுக்கு புதனுக்கு தான் சேரும். சரிங்களா? இப்படி எப்போவுமேங்க நாங்கள் ஜாதகத்தை பார்த்து ஒரு கல் மோதிரம் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க யாரை வழிபாடு பண்ணணும், எந்த ஓரைகள் அவங்க நல்லா இருக்கும், எந்த திசைகள் நல்லா இருக்கும், எந்த விலங்கு அவங்க வந்து பயன்படுத்தணும். சரிங்களா? திதி, யோகம், கரணம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த திதிப்படி, யோகத்தின்படி, கரணத்தின்படி யாரை நம்ம வலிமா வழிபாடு செய்யணும், யார் நம்ம வலிமைப்படுத்திக்கணும், எந்த விலங்கு பயன்படுத்திக்கணும். சரிங்களா? இப்போ ஒன்றும் இல்லை, கரசையில் ஒருத்தர் பிறந்திருக்காங்க அப்படின்னா யானை பொம்மை வச்சுக்கலாம், யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம். அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயம். இப்போ பத்தரை கரணம் அப்படின்னா கோழி, கோழி வந்து டிஸ்பிளேல வச்சுக்கலாம், கோழி பார்க்கலாம். கோழி இறகு வந்துங்க சின்னதாக ஒன்று எடுத்து வந்து ஒரு தாயத்தில் போட்டு இடுப்பில் கட்டிக்கலாம். இப்போ யானையே வந்து உங்களுக்கு அதிர்ஷ்ட ஒரு விலங்காக வருதுன்னு வைங்க, அது என்ன பண்ணலாம், ஒரு யானை முடி மோதிரம் ஒன்று போட்டுக்கலாம். இந்த மாதிரி பலவிதமான விஷயங்களை எல்லாம் சொல்லி தான் நாங்கள் ரத்தினங்கள் செஞ்சு கொடுக்குறோம். சரிங்க, நாங்கள் என்ன பண்ணுறோம், இப்போ நீங்கள் நிறங்கள் பயன்படுத்துகிறோம், தானியங்கள் ஓகே, இது எல்லாமே டெய்லி நிறங்கள் பயன்படுத்த முடியாது, டெய்லி தானியங்கள் பயன்படுத்த முடியாது, டெய்லி தெய்வத்தை போய் வழிபாடு பண்ண முடியாது, அதிதேவதை விலங்கு டெய்லியும் பண்ண முடியுங்களா? முடியாது, மாறி மாறி தான் வரும். ஆனால் பாருங்கள், அந்த ரத்தினங்கள் இருக்குது பாருங்கள், எப்பவுமே நீங்கள் வந்து ஒரு கழுத்தில் ஒரு டாலராகவோ அல்லது கையில் ஒரு மோதிரமாகவோ விரலில் ஒரு மோதிரமாகவோ நீங்கள் அணிஞ்சிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கிரகத்தினுடைய வைப்ரேஷன், சரிங்களா, ஆகர்ஷண சக்தி அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த ஆகர்ஷண சக்தியாகப்பட்டது என்னன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய வைப்ரேஷன் வந்து நம்முடைய கிரகிக்கக்கூடிய தன்மை நம்ம உடல் எடுத்துக்கும். அப்போ என்ன ஆகுன்னா நாள்பட நாள்பட அந்த ஜாதகருக்கு ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள்ல இருந்து பெரிய பெரிய மாற்றங்கள் வரைக்கும் கிடைக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரத்தினங்கள் தருகிறது.
இன்னும் பாருங்கள், நிறைய ஜோதிடர்கள் வந்து இந்த ரத்தினங்கள் வந்து பரிந்துரைக்கிறதில்ல. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அது அவங்களுக்கு அந்த ரத்தினங்களை பற்றி தெரியறதில்ல. அதான் உண்மை. அது ஒரிஜினலா இல்லையா அது தெரியாது. ரெண்டாவது வந்து இப்போ லக்னாதிபதியே எட்டாம் அதிபதியே வராரு. இப்போ துலா லக்னத்துக்கு பாருங்கள், துலா லக்னத்துக்கு மேச லக்னத்துக்கெல்லாம் லக்னாதிபதி எட்டாம் அதிபதி. ஐயோ எட்டு கூட என்னாச்சு என்ன பண்ணுறது? சரிங்களா? அதே விருச்சிக லக்னத்துக்கும் ரிஷப லக்னத்துக்கும் ஆறு குடையவர். ஐயோ ஆறு குடையவன் என்ன என்ன பண்ணுறது அப்படின்னு பயந்துக்குவாங்க. எப்பவுமே ஒன்று அஞ்சு ஒன்பதுக்குரிய கிரகங்கள் எட்டாம் அதிபதியாக வந்தாலும் சரி, ஆறாம் அதிபதியாக இருந்தாலும் சரி. சார் ஒன்றும் இல்லை எட்டாம் அதிபதி வராங்க வச்சுங்க. ஒன்றும் இல்லை மேச லக்கணம், மேச லக்கணத்துக்கு எட்டாம் அதிபதியே அவர் தான் செவ்வா. அப்படின்னா என்னென்னா, ஒரு விபத்தை கொடுப்பாரு, அந்த விபத்துக்கு பிறகு நீங்கள் மிகப்பெரிய யோகத்தை அடைவீர்கள். அதுக்கு எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அதான் உண்மை நண்பர்களே. ஸோ இந்த மாதிரி நிறைய விளக்கங்கள் இருக்குது. ஸோ எப்பவுமே ரத்தினங்களை நீங்கள் என்ன ராசிங்கிறதுல சொல்லிட்டு இருக்காதீங்க. நான் மேச ராசிங்க, நான் பவளம் போட்டுக்கிறேன் அப்படிம்பீங்க. ஒன்றும் இல்லை, மகர லக்கணத்துக்கு பாதகாதிபதியே செவ்வாய் தான். நீங்கள் மேசராசியாக இருந்துட்டு போங்க, பவளம் தான் போடுவீங்க மேசராசியாக இருந்தால். ஆனால் மகர லக்கணமாக இருந்ததுன்னா அதுக்கு பாதகாதிபதி செவ்வாய். அப்போ செவ்வாய் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். புரியுதுங்களா? எப்பவுமே உங்களுடைய லக்னம் என்ன, லக்னாதிபதி யார், அந்த லக்னத்தின் சுபர்கள் யார், அந்த லக்னத்துக்கு லக்ன சுபர்கள் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த ரத்தினங்கள் நீங்கள் அணிஞ்சீங்க அப்படின்னா கட்டாயமாக நல்ல பலன் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. இப்போ அதுக்காக நீங்கள் ரத்தினங்களை அணிஞ்சுக்கிட்டதுமே எல்லா விதமான நன்மைகளும் தேடி வந்துருமா அப்படின்னா அது வந்து எப்படிங்க, நம்முடைய கடமையை செய்ய செய்ய கட்டாயமாக நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். சரிங்களா? சில பேர் கிட்டத்தட்ட ஒரு நோய் இருக்குது, ஒரு பத்து வருஷமாக ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டே இருப்பாங்க, சரியாகவே ஆகாது. திடீர்னு யாராவது ஒருத்தர் வந்து இந்த ஆஸ்பத்திரி போங்க, இந்த ஊர் போங்க அப்படிம்பாங்க. அங்கே போய் ஒரு சில மாதங்கள் மட்டும் தங்கியிருந்து பார்ப்பாங்க. பத்து வருஷம் பார்த்த அந்த வியாதி சரியாயிடும் ஒரு சில மாதங்களில். ஸோ அந்த மான அந்த மாதிரி தான் ஒரு சில பேர் பாருங்கள், பத்து பதினஞ்சு வருஷம் இஎம்ஐ கட்டிகிட்டு இருப்பாங்க. திடீர்னு அவங்களுக்கு ஒரு திசாபுத்திகள் மாறும், அது யாராவது ஒரு ஐடியா சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் நடக்கும், ஒரே தவணையில் கொண்டு போய் மீதி இருக்கிற அத்தனை தொகையும் செலுத்திடுவாங்க. இதெல்லாம் யோகாதிபதிகள் செய்யக்கூடிய வேலைகள். தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு கோயிலுக்கு போயிருப்பாங்க, ஒரு தானியங்கள் எடுத்திருப்பாங்க, ஒரு சின்னங்கள் பயன்படுத்தியிருப்பாங்க. அதன் மூலமாக டக்குன்னு அவங்களுக்கு வந்து மேலே வந்துடுவாங்க. ஆனால் அந்த மாதிரி வாய்ப்பை கொஞ்சம் கொஞ்சமாக தரக்கூடிய பலம் யாருக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த ரத்தினங்களுக்கு தான். இந்த ரத்தினங்கள் வந்து அந்த நிறங்கள் இதில் ஒரிஜினலுங்க. சாதா சாதா கல்லுக்கு நான் இவ்வளோ தூரம் பேசலை, ஒரிஜினலுக்கு தான் இவ்வளோ தூரம் பேசுகிறேன். அந்த ஒரிஜினல் கல் பாருங்க, பரகத பச்சை அப்படின்னா புதனுடைய ஆதிக்கத்தில் தான் அது அந்த கல் வந்து என்ன ஆகும், பச்சை நிறமாக மாறும். வெங்கச்சங்கல்லேருந்து உருவாகி வரும். புரிஞ்சுங்களா? அந்த பாருங்க, இது என்ன நினைக்கிறீங்க? இது ஒரு கல்.
ஒரு ரோட்டில் கிடக்கலாம், ஒரு காட்டுக்குள்ளே இருக்கலாம், இது ஒரு பாறை இல்லைங்களா? ஆனால் இந்த பாறையிலேருந்து தான் பாருங்கள் இந்த மாதிரி ரத்தினங்கள் வந்து உருவாகும். இது வந்து அமித்திஸ்ட் அப்படின்னு ஒரு ரத்தினம், புரிஞ்சுங்களா? இந்த மாதிரி தான் எல்லா ரத்தினங்களும், வைரம் முதற்கொண்டு வைரம், வைடூரியம், மரகத பச்சை, புஷ்பராகம், கருநீலம், இது எல்லாமே இந்த மாதிரி முறையில் தான் பாருங்கள் பாறையிலேருந்து அப்படியே அந்த ரத்தினம் வந்து உருவாகி வரும். அந்த கிரகத்தினுடைய ஆகர்ஷண சக்தி அந்த ரத்தினத்துக்கு இருக்கும். அதை அணிஞ்சிட்டு வரும்போது அந்த ஜாதகருக்கு பலவிதமான யோகங்கள் கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்பு உள்ளது. சரிங்களா? இது நம்பி நீங்கள் வந்து அணியலாம். அணியும் போது ஒரு சின்ன சின்ன வெற்றி கூட போதுங்க. சார், நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு முப்பதாயிரம் ஒருத்தர் சம்பாதிக்கிறேன்னா எக்ஸ்ட்ரா ஒரு பத்தாயிரம் இன்கம் கிடச்சுன்னு வச்சுங்க, அது எவ்வளோ பெரிய யோகம் அவரை பொறுத்த வரைக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் சின்ன சின்ன வெற்றிகள் சொல்கிறாங்கல்ல, ஒரு நூல் இலையில் சார் நான் தப்பிச்சேன், அது ஒரு ஒரு சின்ன மிஸ்டேக்குங்க, அதை கண்டுபிடிச்சி நான் மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் உங்களை காப்பாற்றும் அப்படிங்கிறதுல ரத்தினங்கள் பெரும் பங்கு வகிக்கிறது நண்பர்களே. அதனால் உங்களுக்கு உங்களுடைய நீங்கள் என்ன ரத்தினம் அணிஞ்சுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொள்ளுங்கள், உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. நீங்கள் ரத்தினங்கள் அணிந்து இந்த ரத்தினங்கள் போடுறதுக்கு நாங்கள் வந்து ஃபீஸே வாங்குறதில்ல, அது ஒரு சேவையாகவே செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். ஜாதகம் பார்க்கறதுக்கு தான், பலன் சொல்கிறதுக்கு தான் நாங்கள் வந்து ஃபீஸ் வாங்குறோமே தவிர, தட்சணை மாதிரி குரு தட்சணை மாதிரி வாங்குறோமே தவிர, என்ன கல் போடணும், ஏன் அந்த ரத்தினம் அணியணும் அப்படிங்கிறதுக்குண்டான விளக்கங்கள் தெளிவாக உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான், அதுக்கு உண்டான விளக்கங்கள் சொல்லிட்டு தான் உங்களுக்கு இப்போ உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புவோம். அது பார்க்கும்போதே உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு போயிடும். ஆக நண்பர்களே, உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் பெரும்பாலும் அந்த யூடியூப்லேயே நீங்கள் வந்து ஒரு கேள்வியாக போட்டுட்டிங்கன்னா அது ஒரு சிரமம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு உண்மையிலேயே தேவைன்னா வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாங்க. ஆனால் இந்த யூடியூப்பில் பதில் போடுறவங்க ஒரு ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டிக்கு பதிலை போடுறாங்க, அதான் உண்மை. பெரும்பாலும் என்னோட வந்து இல்லைன்னா உங்களை ரிங்குட் கட் பண்ண கூட நாங்கள் பேசிக்கிறோம். அல்லது வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் நான் வந்து கண்டிப்பாக நான் பதில் சொல்கிறேன். ரொம்ப நன்றி நண்பர்களே. தொடர்ந்து எங்களுடைய யூடியூப் சேனலை பார்த்துட்டு இருக்கிறீங்க. அதே மாதிரி நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ஷேர் பண்ணியிருக்கீங்க. நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப்பில் வந்து இன்னொருத்தருக்கு ஷேர் பண்ணி அவங்க மூலமாக லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர்லேருந்து கூட ஒருத்தர் கேட்டாங்க, சார் நீங்கள் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நண்பர்கள் நிறைய பேர்த்துக்கு எங்களுடைய பணிவான சிறந்தாழ்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே.